எல்லாருக்கும் வணக்கம். நான் Omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகரத்துல பிறந்தவங்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த பங்குனி மாதம் மீனத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பங்குனி மாதம் சொல்லுவோம். அதே மாதிரி தமிழ் மாதத்துடைய கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம் தான். ஸோ இந்த பங்குனி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் மீனத்துல சஞ்சரிக்கிற நேரத்துல சூரியனோட சனி, ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரகங்கள் சூரியனோட இணைய போறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து கிரக சேர்க்கை மீனத்துல நிகழப்போகுது. அதாவது உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இது வந்து ஏற்பட போகுது. பொதுவாக மற்ற ராசிக்காரங்களை கம்பேர் பண்ணும்போது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ஓரளவுக்கு சிறப்பு தான், ஓரளவுக்கு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? எப்படிப்பட்ட வகையில கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் சரிங்க, அது வந்து வேலை ரீதியா இருந்தாலும் சரிங்க, ஒரு இன்டர்வியூவா இருந்தாலும் சரிங்க, அல்லது பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கீங்க, அல்லது பிஸ்னஸ்ல புதுசா ஒரு விஷயத்தை நுழைக்க போறீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு, நான் வந்து இதை படிக்க போறேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இன்னும் படிக்கலாம்னு இருக்கேன். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான ஒரு முயற்சி எடுக்க போறேன் அப்படின்றவங்களுக்கு அந்த முயற்சிகள் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அங்கீகாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து கிடைக்காம இருந்த தடைகள், தாமதங்கள் கண்டிப்பாக விலகும். சரிங்களா? எல்லா தடையும் விலகி உங்களுக்கான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே விலகும். ரொம்ப தெளிவா அக்யூரேட்டா யோசிச்சு அதன் பிறகு ஒரு காரியத்தை நீங்க செயலாற்றுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தடைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய டாமினேஷன் அதிகமாக இருக்கு, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இடையூறு பண்ணிகிட்டே இருக்காங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த எதிரிகள் அனைத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் மகரத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்க? எதிரிகளை ஜெயிச்சு காமிப்பீங்க. சரிங்களா? வியாபார ரீதியாகவும் சரிங்க, மற்ற விஷயத்துலையும் சரிங்க. உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரிகள் கண்டிப்பாக இப்பொழுது விலகி போவாங்க அல்லது ஓடிடுவாங்க. சரிங்களா? ஸோ அத்தகைய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை மனசுல அதிகமாக ஓடும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி நல்ல பாக்கியஸ்தானம் வலுவாகிறதுனால தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசியை குரு பகவான் பார்க்கறனாலையும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறனாலையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக யோசிப்பீங்க. நம்ம இது பண்ணா இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுல வந்து இறங்கி அதுல வந்து ஜெயிப்பீங்க, வெற்றி காண்பீங்க.
சரிங்களா? அது மட்டும் இல்லாம புதிய முயற்சிகள் வெற்றி பெறதுனால இந்த காலகட்டங்களை நல்லபடியா பயன்படுத்திங்க. அதுதான் சொல்லுவோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு டைம் வந்துருக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏழரை சனியும் முழுமையா விலகுது இந்த பங்குனி மாதத்தோட. சரிங்களா? அது ஒரு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தான் மகரத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் வந்து கால தாமதமாய் கொண்டிருக்கோ தற்போது கிடைக்கும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து இந்த மாதிரி இரண்டாவது பேர் நீசமாவார். அதே மாதிரி சனி குடும்பாதிபதியாகவும் வந்து அவர் மூன்றாம் இடத்துல மறையிறார். உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு. வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா குடும்ப வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். அப்போ எந்த அளவுக்கு நீங்க வந்து வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் தரீங்களோ அந்த அளவுக்கு நீங்க குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் கவனம் தரணும், நேரம் ஒதுக்கணும். சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பேச்சுல கொஞ்சம் பொறுமை தேவை. சரிங்களா? இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டக்கு டக்குன்னு வார்த்தையை விடுவீங்க, நிறைய பேசுவீங்க. சரிங்களா? மனசுல இருக்கிறத அப்படியே பேசிடுவீங்க. என்ன எங்க பேசுறோம், எதுல பேசுறோம், எந்த இடத்துல பேசுறோம்னு யோசிக்க மாட்டீங்க. அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் தரணும். குடும்ப குடும்ப நபர்களோட விட்டு கொடுத்து கொஞ்சம் போகணுங்க. நீங்க அதை கொஞ்சம் அதிகமா வளர்த்துக்கணுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல ஒரு நீச கிரகம் உட்காரும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தடையை கொடுக்கும். ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரனுக்காக நீங்க ஏதாவது ஃபோன்ல பேச போறீங்க. ஏன்னா இந்த மாதத்துல திருமண முயற்சிகள் எடுக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்களை தடைகளை கொடுக்கும். சரிங்களா? டக்குன்னு ஓகே அப்படின்ற மாதிரி வரக்கூடிய அந்த வரன் கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்துல வந்து கேன்சல் ஆகிடும், வேணான்றவாங்க. ஸோ இத்தகைய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் வாழ்க்கை துணையா இருக்கும் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கருத்து வேறுபாடுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.